மொழியை வைத்து பிரிவினையை ஏற்படுத்தும் முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் தொன்னூற்றி எட்டாவது அகில பாரத மராத்தி சாகித்ய சம்மேளன கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மொழி அடிப்படையில் பகைமையை உருவாக்கும் தவறான கருத்துக்களிலிருந்து விலகி நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாட்டின் ஒவ்வொரு மொழியையும் மத்திய அரசு சமமாக கருதி மதித்து நடப்பதாகவும், இந்திய மொழிகள் ஒன்றிலிருந்து மற்றொன்று செழுமை அடைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மொழி அடிப்படையில் பிரிவினையை ஏற்படுத்த முயற்சிகள் நடக்கும் போதெல்லாம் நமது பகிரப்பட்ட பன்மொழி பாரம்பரியம் வலுவான எதிர்வாதமாக வைக்கப்படுகிறது என்று பிரதமர் கூறினார். தவறான வாதங்களை புறந்தள்ளி அனைத்து மொழிகளையும் அரவணைத்து வளர்ப்பது நம் ஒவ்வொருடைய கடமை என்று குறிப்பிட்டார். இந்திய மொழிகளுக்கிடையில் எந்த விரோதமோ பாகுபாடோ இல்லை என்றார். அனைத்து மொழிகளையும் தேசிய நீரோட்ட மொழியாக அரசு பார்க்கிறது என்று அவர் தெரிவித்தார். மராத்தி உட்பட அனைத்து பெரிய மொழிகளிலும் கல்வியை மேம்படுத்தி வருவதாக பிரதமர் narendramodi கூறினார். மொரீஷியஸ் நாட்டின் தேசிய தின கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க பிரதமர் narendramodi சம்மதம் தெரிவித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக அந்நாட்டு பிரதமர் நவீன் ராம்குலம் கூறியுள்ளார். மொரீஷியஸ் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் தமது அழைப்பை பிரதமர் narendramodi கனிவுடன் ஏற்றுக்கொண்டதாக குறிப்பிட்டார். இந்திய பிரதமரின் மொரீஷியஸ் பயணத்தால் இவ்விரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவு மேம்படும் என்றும் நவீன் ராம்குலம் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னேற்றத்தை அடைய நிலையான வளர்ச்சியே ஒரே வழி என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். தில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இருபத்தி ஓராவது ஆப்பிரிக்க ஆசிய கிராமப்புற மேம்பாடு அமைப்பின் மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய அவர் இந்த கருத்தை முன்வைத்தார். கிராமப்புற துறைகளின் உதவி இல்லாமல் நீடித்த மற்றும் நிலையான வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்க இயலாது என்று அவர் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு, இயந்திரம் வாயிலாக கற்றல் உள்ளிட்ட அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது சற்று கடினமாக இருந்த போதிலும் இந்த தொழில்நுட்பங்களே நமக்கு அளப்பரிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவதாகவும் ஜெக்தீப் தங்கர் குறிப்பிட்டார். உலகளாவிய தெற்கு நாடுகளை சர்வதேச அளவில் முன்னிறுத்துவதே பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வை என்றும் ஜெக்தீப் தங்கர் கூறினார். பழங்குடியின சமூகத்தினரின் மேம்பாட்டுக்கு அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள குஜராத் பவனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பழங்குடியின மற்றும் கிராமப்புற மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடினார். அப்போது பிரதமர் narendramodi யின் தலைமையிலான அரசு பழங்குடியினருக்கு அங்கீகாரம் அளிக்க தகுந்த நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார். நாட்டின் வளர்ச்சிக்கு மாணவர்களே அடித்தளம் அமைத்ததாகவும் அவர்களது அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் இந்தியாவை புதிய உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் என்றும் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார். சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் புரோ லீக் ஹாக்கி தொடரில் இந்திய ஆடவர் அணி மூன்றிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் அயர்லாந்து அணியை வீழ்த்தியது. புவனேஸ்வர் கலிங்கா ஹாக்கி ஸ்டேடியத்தில் நேற்றிரவு நடைபெற்ற இந்த போட்டியில் இரு அணி வீரர்களும் சிறப்பாக விளையாடினர். ஆட்டம் துவங்கிய எட்டாவது நிமிடத்தில் முதல் கோல் போட்டு அயர்லாந்து அணி வலுவான நிலையில் இருந்தது. பின்னர் சுதாரித்து ஆடிய இந்திய வீரர்கள் அடுத்தடுத்து கோல்கள் போட்டனர். முடிவில் இந்திய ஆடவர் அணி மூன்றிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.
இந்திய சூப்பர் லீக் கால்பந்து போட்டியில் பெங்களூரு எஃப்சி அணி பத்தாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. ஷில்லாங் ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் பெங்களூரு அணி நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சி அணியுடன் மோதியது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் பெங்களூரு அணியின் ரயான் வில்லியம் மூன்றாவது நிமிடத்திலேயே கோல் அடித்தார். பதிலுக்கு கோல் அடிக்க நார்த் ஈஸ்ட் யுனைடெட் வீரர்கள் கடுமையாக போராடினர். ஆனால் கடைசி வரை கோல் போட முடியவில்லை. முடிவில் பெங்களூரு அணி இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டியில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் நூற்றி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றது. துபாயில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்ய தீர்மானித்து களமிறங்கியது. இதில் ஐம்பது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பதினைந்து ரன் குவித்தது. விக்கெட் கீப்பர் ரிக்கல்டன் நூற்று மூன்று ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். முன்னூற்றி பதினாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆப்கானிஸ்தான் அணி களமிறங்கியது. இதில் நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி எட்டு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நடப்பு சாம்பியன் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை வீழ்த்தியது. பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் களமிறங்கிய பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன் எடுத்தது. பெங்களூரு அணியில் எலிஸ் பெரி எண்பத்தி ஒரு ரன்கள் குவித்தார். நூற்று அறுபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய மும்பை அணியின் கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் நாற்பத்தி இரண்டு ரன்கள் சேர்த்து வெற்றிக்கு அடிகோலினார். முடிவில் மும்பை அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபது ரன் எடுத்து வெற்றி பெற்றது.